அஞ்சலிக்கு ஒரு பொம்மை இருந்தது. அதன் பெயர் குட்டி. குட்டி மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் அது பேசவே இல்லை. குட்டி, நீ ஏன் பேச மாட்ட என்று அஞ்சலி கேட்பாள். குட்டி கண்ணை சிமிட்டவோ கை காலினை அசைக்கவோ இல்லை. அஞ்சலி அவளுக்கு புதிய அழகான உடை அணிவித்தாள். இப்பவாவது பேசுவாயா என்று அஞ்சலி ஆசையுடன் கேட்டாள். எந்த பதிலும் இல்லை. அஞ்சலிக்கு கொஞ்சம் வருத்தம் வந்தது. அவள் குட்டியுடன் விளையாடினாலும் அது மௌனமாக இருந்தது. நான் பாட்டியிடம் போய் கேட்கலாம் என்று அஞ்சலி நினைத்தாள். அஞ்சலி மெதுவாக பாட்டியின் சமையலறைக்குச் சென்றாள். பாட்டி அடுப்படியில் இனிப்புகள் செய்து கொண்டிருந்தாள். பாட்டி, என் குட்டி பேசவே மாட்டேங்குது, அஞ்சலி கேட்டாள். பாட்டி அன்புடன் அஞ்சலியை தன் மடியில் அமர்த்தினாள். அடடா, பேசுவதற்கு முதலில் அன்புடன் அஞ்சலியை தன் மடியில் அமர்த்தினாள். அடடா, பேசுவதற்கு முதலில் காது கொடுத்து கேட்க வேண்டும். நீ பேசச் சொல்லாமல் அதை அமைதியாக நேசிக்க வேண்டும். அஞ்சலி குட்டியை தூக்கிக் கொண்டு அறைக்குத் திரும்பினாள். அவள் குட்டியை ஜன்னல் அருகே உட்கார வைத்தாள். இன்று நாம் வெளியே பார்ப்போம் என்று அஞ்சலி மெதுவாகச் சொன்னாள். அவள் ஒரு கதையை படிக்கத் தொடங்கினாள். சத்தமில்லாமல். அவள் பேசுவதை விட குட்டியின் அமைதியை கவனித்தாள். குட்டி சந்தோஷமாக இருப்பதை அஞ்சலி உணர்ந்தாள். அவள் பொம்மையை மடியில் வைத்து மெதுவாகத் தடவினாள். நீ பேச வேண்டிய அவசியமில்லை என்று அஞ்சலி முணுமுணுத்தாள். உன் அமைதி எனக்கு பிடித்திருக்கிறது குட்டி. அவளுக்கு இனிமையான தூக்கம் வந்தது. குட்டி அருகிலிருந்தது. திடீரென அஞ்சலிக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்டது போல இருந்தது. குட்டி அருகிலிருந்தது. திடீரென அஞ்சலிக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்டது போல இருந்தது. மெல்லிய, மிகவும் மெல்லிய குரல் அம்மா என்றது. அஞ்சலி திடுக்கிட்டு எழுந்து குட்டியை பார்த்தாள். குட்டி இன்னும் அமைதியாக இருந்தது. ஆனால் அது சிரித்தது போல. அன்று முதல் அஞ்சலி பேசச் சொல்லவில்லை. அவள் காது கொடுத்தாள். அவள் காது கொடுத்தாள்.